அண்ணாச்சி, sukran neecham ஆயிடுச்சுன்னா எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
sukran neecham மேரேஜுக்கு அப்புறம் பிரிஞ்சிருந்தியா அல்லது பொருளாதார ரீதியா நீங்க இழந்தீங்க? ஆமா. செவ்வாய் பாதிச்சுன்னா திருமணம் நடக்கிற வரைக்கும் தடை. sukran பாதிச்சா ஒரு முறை கூட்டாளியாலோ மனைவியாலோ ஒரு வருத்தம் உண்டு. மிதுனலக்கணத்துக்கு sukran neecham petral துலாலக்கணத்துக்கு sukran neesam பெறுவது ஒரு ஏமாற்றம், ஒரு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்களை சந்திப்பார்.
மகர லக்னத்துக்கு sukran
இவங்களுக்கும் முதல்ல செய்யக்கூடிய தொழில். மீனலக்கணத்திற்கு sukran கெடுவது சிறப்பே. திக்பலம், திக்பலம் எல்லா அந்தஸ்தையும் தருங்கிறார்.
ம் ம்
ஒரு திக்பலம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவருக்கு எல்லா விதமான அந்தஸ்தும் உண்டுங்கிறார். வீடு, மனை, அவர் ஸ்டேட்டஸ் ஃபுல்பில்.
sukran நீச்சமானவங்க கலைத்துறையில ஜெயிக்க முடியுமா அண்ணாச்சி?
அதாவது தான் சொல்லிட்டேன், sukran neecham கலைத்துறையில ஜெயிக்க முடியுமான்னா
நீச்சமான சுக்கிரனை பலப்படுத்தணும். நான் என்ன பண்ணணும்?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோடைய
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம மாணவர்களுக்கு மட்டும் ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குறது அண்ணாச்சி, பார்க்குற அத்தனை உறவுகளுக்குமே ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜோதிடத்து மீது ஆர்வத்தை உண்டாக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வே பெரிய நிகழ்வு அவங்களுக்கு. அண்ணாச்சி, sukran neecham ஆயிடுச்சுன்னா எப்படி அண்ணாச்சி இருக்கும் உங்க வாழ்க்கை?
நல்லா பாருங்க, இந்த sukran நீச்சமானா பொதுவாக சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, ஃபர்ஸ்ட்
அது என்ன சொல்ல, ஒரு ஜாதகங்கிறது உங்களுக்கு மட்டும் சொல்லாது.
ம்
ஒரு ஜாதகங்கிறது உங்களுக்கு மட்டுமே சொல்லாது. உங்களை சார்ந்த உறவுகளுக்கு, முன்னோர்களுக்கு, உங்களுடைய ரத்த சர்க்கிளில் உள்ள விஷயங்களையும் சொல்லும். அதுக்கு நீங்க அதை உங்களே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது.
நிச்சயமா. சில நேரத்துல பக்கத்து வீட்டுக்குள்ள நீங்க சொல்றீங்களே, பக்கத்து வீட்டுல ஒரு முஸ்லீம் குடியிருக்காங்களா, இல்ல இந்த வேலை செய்யறவங்க பக்கத்து வீட்டுல குடியிருக்காங்களான்னு கேட்கறீங்களா?
ம் ம்
பக்கத்து வீடு கூட தெரியுது ஜாதகத்துல.
ஆமாம். இப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எங்கே போனாலும் உங்கள் பக்கத்தில் போகிற டீச்சர் வந்துக்கிட்டே இருக்காங்களான்னு.
ம் ம்
இப்போ கூட நான் ஒரு டீச்சர் வீட்டில் தான் குடியிருக்கேன்னாரு.
ம் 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 ம்
இதுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல இருந்தேன்னாரு. அது ஏன்னா ஒரு விஷயங்கிறது சொல்லும், அது நமக்கு மட்டுமே நினச்சிடக்கூடாது.
ம்
நல்லா கேட்டுக்கணும். இப்போ sukran neecham அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. அந்த அந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகத்தில் என்ன மாதிரியெல்லாம் கேட்கணும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
சுக்கிரன்னா உறவுகள்னா அத்தை, அப்புறம் மனைவி.
ம்
நல்லா பாருங்க, உங்களுக்கு அத்தை இல்லையா, அத்தை உறவுகள் சரியில்லையா, அல்லது அவங்க மன வாழ்க்கை சரியில்லையா, இல்லை ஒரு அத்தைக்கு குழந்தை இல்லையா, குழந்தை இருந்து பிரச்சனையாச்சா, புத்திர கவலை இருக்கா, இப்படின்னு கேட்கணும்.
ம் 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 ம்
அத்தை அப்படின்னா தந்தையுடன் பிறந்த பெண், அது மூத்ததாக இருந்தாலும் அத்தை தான், இளையதாக இருந்தாலும் அத்தை தான், ரைட்டா?
ம் ம்
அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம் சார், எங்கள் அத்தைக்கு எங்களுக்கும் ஒரு டச் இல்லாமல் போச்சு.
தாய் மாமா கூட.
மாமனுடைய மனைவி அத்தைனாலும் இதில் வராது, அதுக்கு வேற வரும்.
ம் ஓ
அது நான் அடுத்து அடுத்து நான் ஒரு நாள் அதுக்கு விளக்கம் கொடுக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம், விளக்கம் கொடுக்கேன். இது வந்து அத்தைன்னா தந்தை, அதான் தந்தையுடன் பிறந்த பெண்.
ம்
தந்தையுடன் பிறந்த பெண். அது என்ன செய்யும்னா, பாருங்க எனக்கு ஒரு குழந்தை இல்லை, எங்கள் அத்தைக்கு குழந்தை பிறந்து இறந்துருச்சு, எங்கள் அத்தைக்கும் எங்களுக்கும் உறவு சரியில்லை, ஒரு ஆள் எனக்கு அத்தையே இல்லை சார், எங்கள் அப்பாவோட பிறந்தது ஆண்கள் தான், அப்போ ஒரு அத்தை கூட இல்லையேங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். இப்படி அது சம்பந்தமான விஷயத்தை சொல்லும். ஒரு சிக்கர நீசமானவங்க இதை கேட்டீங்கன்னா ஆமாம்பாங்க.
இப்போ ஒரு சின்ன சந்தேகம் என்னாச்சு, எங்க அப்பாவோட பிறந்தவங்க ஒரு நாலு அத்தை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு அத்தையில ஒரு அத்தைக்கு மன வாழ்க்கை சரியில்லை, பத்து பாக்கி மூணு அத்தைக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அதுவும் ஆ
அதுவும் ஒரு தான், ஏதோ ஒரு அத்தைக்கு. எங்களுக்கு ரெண்டு அத்தை இருந்துச்சு சார், ஒரு அத்தைக்கு மன வாழ்க்கை சரியில்லை, ஒரு அத்தைக்கு குழந்தைகளால பிரச்சனை, ஏதோ ஒன்று இருக்கும், அது அது சொல்லும். அதுக்கப்புறம் மனைவி sukran. அப்போ எனக்கு திருமணங்கிறது லேட்டு, அல்லது என் விருப்பப்படி நடந்துச்சு, ஆனால் நாங்கள் சேர்ந்து இருக்க முடியலை, என்னுடைய வேலை நிமித்தமாக நான் என்னுடைய வருமானத்துக்காக ஃபேமிலி ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் போயிட்டேன். இடைப்பட்ட காலங்களில் அவங்க கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாங்களா அப்படிங்கிறதும் சொல்லும். என் வீட்டுக்காரிக்கு உடம்பு சரியில்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுச்சு சார் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் மனைவிங்கிற விஷயத்துல ஒரு மன கஷ்டத்தை கொடுக்கும், அவ்வளோதான். நான் சொல்ல புரியுதா சார்?
புரியுது புரியுது புரியுது.
அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம், மேரேஜ் நடக்கிற வரைக்கும் செவ்வாய், மேரேஜுக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறது sukran சொல்லும். நல்லா பார்த்துங்க. செவ்வாய் பாதிச்சுன்னா திருமணம் நடக்கிற வரைக்கும் தடை, sukran பாதிச்சா திருமணம் நடந்த பிறகு ஒரு கஷ்டம். sukran neecham மேரேஜுக்கு அப்புறம் பிரிஞ்சிருந்தியா அல்லது பொருளாதார ரீதியா நீ இழந்தது? ஆமா சார். sukran பார்வைக்கானவன். அப்போ உங்களுடைய தாய் கூட பிறந்ததோ அப்பா கூட பிறந்ததுலையோ அல்லது உங்க கூட பிறந்ததுலையோ கண் பார்வை பாதிச்சவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா சார். சுக்கிரனும் திருமணத்துக்கான கிரகம், செவ்வாயும் சுக்கிரனும் திருமணம். அப்ப குவாலிட்டி குறைஞ்சி திருமணம் இது இருக்கா? யாரும் லவ் மேரேஜ் பண்ணி சமுதாயம் வேற திருமணம் இருக்கா? யாராவது சமுதாயத்தை மாற்றி திருமணம் பண்ணியிருக்காங்களா? அல்லது வசதி கம்மியான ஒரு ஆளை கட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் கவலையா இருக்கான்னா அதுவும் ஆமாம். பார்வை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களான்னு கேட்டால் கரெக்டுன்றுவாங்க. ஆமாம் சார், எங்கள் சித்திக்கு என் தம்பிக்கு ஒரு பார்வை பாதிச்சவங்க இருக்காங்க, நல்லா இருந்துச்சு. என்ன பார்க்க யூரின் இன்ஃபெக்ஷன் வரும் ஜாதகருக்கு. என்ன இருக்கும்?
யூரின்
யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு சார், எனக்கு யூரின் பிரச்சனை. sukran அடிப்படை கல்விக்கு நல்லா பாருங்க, அடிப்படை கல்வி ரெண்டாம் இடத்துக்குரியவன் sukran. ஆரம்பத்தில் கல்வி சுலவா இருந்துச்சு, அல்லது தடை இருந்துச்சு, அல்லது பாட்டி வீட்டில் பெரியம்மா வீட்டில் போய் படித்தேன், அந்த சிறு பிள்ளையில வேற இடத்துல போய் இருந்ததையும் sukran கெட்டது சொல்லும். நல்லா பார்த்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறது அந்த மாதிரி இருந்துச்சான்னு கேட்கணும். இதெல்லாம் sukran neecham பண்றவங்களுக்கு வரக்கூடியது. sukran பொருளாதார கிரகம். அப்போ ஒரு தடவை பொருளாதாரத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டீங்களா அல்லது பொருளாதாரத்தை நிறைய இழந்துட்டீங்களா? ஆமாம் சார், நிறைய இழந்துட்டேன். குறைஞ்ச சம்பளத்தில் வேலை பார்த்தேன் சார் அப்படின்னு சொன்னால் sukran neecham. அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு கூடின சம்பளம். நான் நிறைய வருஷம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே குறைஞ்ச சம்பளத்தில் வேலை பார்த்தேன், எனக்கு சேலரி சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னா. sukran neecham பண்றவனுக்கு ஒரு காலகட்டத்தில் சேமிப்பே இருக்காது, சேவிங்ஸே இல்லை சார். அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் சார் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா sukran neecham.
அப்ப சுக்கிரன் நீசத்தை இத்தனை விஷயமா நீங்க கேட்டுக்கணும்,
ஒண்ணுக்கு பத்து விஷயமா பார்க்கணும். நம்ம நீங்க கேட்டுக்கணும்னு சொல்றது ஒரு ஜோதிட ரீதியா சொல்லிட்டு இருக்கீங்க. பார்க்குற மக்கள் இந்த பத்து விஷயத்துல ஏதோ ரெண்டு விஷயம் இருக்குனாலே சும்மா சுக்கிரன் நீச்சம் தெரிஞ்சுக்கலாம் அவங்க.
தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஆமா சார் நீச்சம்ங்கிறதுக்கு இந்த ஒரு கேரக்டர் இருக்கும், ஜென்ரலா இருக்கும், அது நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமா இருக்கும். ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த sukran கெட்டவங்க வெளியூர் வருமானத்துக்கு நல்லது.
ம்
நான் ஊரை விட்டு வெளியில போய் வருமானம் பண்ணேன்னா sukran கெட்டவனுக்கு நல்லது.
ம் sukran நீச்சமானவங்களுக்கு இப்போ அடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க, அடுத்து என்னென்ன செஞ்ச பலம்.
கரெக்டா? ஆமா ஆமா, அது நல்லது.
ம் ம்
நீங்க sukran neecham பண்றவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க, உடனே செஞ்சிருவாங்க.
ம்
அவங்க இல்லாட்டி யார்கிட்ட வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னு இந்தாங்க வச்சுக்கோங்க, இந்த ஹெல்ப்பிங்கெல்லாம் அவங்களுக்கு நிறைய வரும். இதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ம் ம் ம்
சில நீச்சக்கரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில நல்ல உயர்ந்த சிந்தனைகள் இருக்கும். மேரேஜுக்கு அப்புறம் ஒரு படிப்பு படிக்க வைக்கும் sukran neecham.
ம் ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் ஜோசியம் படித்தேன், ஸ்டாக் மார்க்கெட் படித்தேன், சின்ன கோர்ஸ் படித்தேன்.
ம்
ஆமாம் சார், எப்படி பார்த்தீங்களா?
ம்
இது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் மேச லக்னத்தில் ஒரு ஆள் பிறக்காரு, அவருக்கு sukran நீசமாயிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்படின்னா ஒரு முறை கூட்டாளியாலோ மனைவியாலோ ஒரு வருத்தம் உண்டு, ஒரு முறை உண்டு.
ம்
அந்த மேசலக்கணக்காரனுக்கு ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதியா வர்றாரு sukran. ஒரு மாரகத்துல தப்பிப்பார்.
ம்
எப்படி?
ஒரு மாரகத்தில் ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து.
ஆ ஆமா.
ம்
இந்த மாதிரி ஆங்கிள் வந்து sukran நீசமாகிறது மேசலக்கணத்துக்கு ஒரு வகையில் நல்லது.
ம் ம் ம்
மேசலக்கணத்துக்காரங்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதி நீச்சம் பட்டதுனாலதான் ஒரு மாரகத்துல பெரிய ஒரு கண்டத்துல தப்பிச்சிருவார்.
ம் சூப்பர்.
ஆனா அவருக்கு மைனஸ் என்னன்னா, கூட்டாளியால ஒரு வரையம், மனைவியால் ஒரு வரையம், ஒரு வருத்தம் இருக்கும்.
நிச்சயமா என்னாச்சு. இப்போ ரிஷப லக்னத்துக்கு என்னாச்சு?
ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கேளுங்க, அவர் நீச்சம் பெற்றாலும் லக்கணத்துக்கு அது அஞ்சாம் இடம்.
ம்
ஜாதகர் வாழ்க்கையில் ஒரு தடவை கீழ்நிலைக்கு போய் மேலே வந்தாரு, ஒரு தடவை டீ ப்ரொமோட் ஆனாரு, ஒரு சின்ன கடன் ஏற்பட்டுச்சு, ஒரு எதிரியால ஒரு சின்ன சில வருத்தங்கள் இருந்துச்சு.
ம் ம்
ஆனா அதெல்லாம் நான் தாண்டி மேலே வந்துட்டேன். நீச்சம் பெற்றாலும் அந்த இடம் எந்த இடம்,
அஞ்சாம் இடம். ம்
அதை உங்களை காப்பாத்தி.
நிச்சயமா என்னாச்சு. மிதுன லக்னத்துக்கு.
மிதுன லக்கணத்துக்கு sukran neecham பெற்று விட்டால் பூர்வீகத்தொட்டு வெளியே வருவார். பூர்வீகத்தில் இருக்க முடியல, என்னுடைய ஹையர் எஜுகேஷன் ஒரு பாதிப்பு, அல்லது வெளியூர்ல போய் படித்தேன், டிஸ்டன்ஸ் ஆகி படித்தேன், நல்லா பார்த்துக்கணும். குழந்தைகளால் ஒரு கவலை உண்டு. ஆனா மிதுன லக்கணத்துக்கு sukran neecham பெற்றால் அது திக்பலம்.
ம் செவ்வாய் நீச்சம் பட்டாலும் மிதுன லக்னம் யோகமாக தான் இருக்கு, இதுவும் திக்பலமா இருக்கு.
ஆமா, திக்பலம் நல்லா கவனிச்சுக்கோங்க.
ஆ ம்
ஏன்னா நாலாம் இடத்துல சந்திரனோ நாலாம் இடத்தில் சுக்கிரனோ திக்பலம்.
ம்
திக்பலம் எல்லா அந்தஸ்தையும் தருங்கிறான்.
ம்
ஒரு திக்பலம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவருக்கு எல்லா விதமான அந்தஸ்தும் உண்டுங்கிறான். வீடு, மனை, வா, அவர் ஸ்டேட்டஸ் ஃபுல்பில், ஆஸ்தி அந்தஸ்துகள் உண்டு அப்படின்னு குருநாதர் சொல்றாரு, ஜோசியம் சொல்லுது.
ம் ம்
எங்க குரு அப்படித்தான் சொல்லியிருக்காரு.
நிச்சயமா நிச்சயமா.
நல்லா பார்த்துக்கோங்க. அப்ப அது கேந்திரங்கள்ல போய் உட்காந்துருது. ஆனா ஒரு முறை ஒரு பூமியை இழப்பார், தாய் தந்தையை பிரிஞ்சு வளர்ந்துருப்பாரு, கல்வியில ஒரு தடை வந்திருக்கும், குழந்தைகளால் ஒரு மனக்கவலை இருக்கும்.
ம்
இது ஒரு பக்கம் ஒரு கவலைன்னு ஒன்று இருக்கும். ஆனா திக்பலம் இதை தாண்டி அவருக்கு புகழை வந்து கொடுத்துரும். இது வேற, புகழ் வேற.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. கடக லக்னத்துக்கு சுக்கிரன் நீச்சம் ஆச்சுன்னா.
கடகலக்கணத்துக்கு sukran neecham ரொம்ப நல்லது. பாதகாதிபதி கெட்டு போயிட்டாரு.
ம்.
பாதகாதிபதி ஆமா, இவருக்கு சிறு பிள்ளையில ஹெல்த் இஷ்யூ இருக்கும், நல்லா பார்த்துக்குங்க.
கெட்டு போயிட்டாரு. ம். ம்.
தாயை பிரிஞ்சு வளருவார், தாயாருக்கு ஆரோக்கிய குறைவு, தாயார் வர்க்கங்கள்ல ஒரு யாரோ மன வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, அம்மா சைடு அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஆனா இவருக்கு பாதகாதிபதி கெட்டதனால் இவருக்கு யோகம்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா கடகத்துக்கு sukran பழகு வழுக்கக்கூடாது.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு.
சிம்மலக்கணத்துக்கு மூணு பத்து கூடிய மாரகாதிபதி. இங்கேயும் பாருங்க, சிம்மலக்கணக்காரங்க ரெக்கார்டு விஷயத்துல கவனமா இருக்கணும்.
ம்.
கையெழுத்து, டாக்குமெண்ட்டு, வெளிநாடு போனாங்கன்னா அந்த papers, all records, visa, passport இருக்கு, சர்டிஃபிகேட், ரெக்கார்டு, கையெழுத்துல கவனமா இருக்கணும். பெண்கள் அந்த ஆபரணத்தை தொலைச்சிடுறதுலையும் கவனமா இருக்கணும்.
ம்.
ஆபரணம் அந்த இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். யார் இவங்க? ஆண்களா இருந்தா முத தொழில் மாறும்.
ம்.
இந்த ராசியானாலும் லக்கணம் சரி, முதல்ல பார்த்த தொழில் ஜீவனம், முத பார்த்த வேலை மாறிச்சேன்னா ஆமாம்பாங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
அதுதான். ஆனா இவங்களுக்கு sukran கெடுவது நல்லது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா மூணு பத்து கூடியவன் சிம்மத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து இருக்காருங்க.
ம்.
ஒரு தீய பழக்கமோ ஒரு பொருளாதார வரையுமோ வரும், ஆனா அதுல இருந்து சேஞ்ச் ஆயிருவாங்க.
ம். ம். இதுவே பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, மாறிடுவாங்க.
ம்.
என்ன இந்த லக்கணத்துக்கு மூணு பத்து கூடிய மாரகாதிபதி sukran கெட்டு போறது இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகத்தை கொடுத்துரும்.
சூப்பர்.
பாதிப்புங்கிறது இந்த ஆங்கிள் இருக்கும், யோகங்கிறது அந்த ஆங்கிள் இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயம். கன்னி லக்னம்.
கன்னியா லக்கணத்துல ஒருத்தர் பிறக்காரு அப்படின்னா இங்க இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி sukran பலமா இருக்கணும், கிடக்கூடாது. அப்படி கெட்டுவிட்டால் இவர் பிறந்த ஊரிலே புகழடைவதில் தடை ஏற்படும்.
ம்.
ஒரு முறை செல்வத்தை இழந்து ஒரு முறை கௌரவத்துக்கு பங்க வரும், ஒரு முறை செல்வத்தை இழக்கணும் அப்படிங்கிறது கணக்கு. தந்தையை பிரிந்து வாழ்ந்தவர் உண்டு, தந்தை ஸ்தானம் பாதிக்கும்.
நிச்சயம், நிச்சயம்.
இவ்வளவுதான்.
துலாம் லக்னத்துக்கு.
துலா லக்கணத்துக்கு sukran neesam பெறுவது, அவர் எட்டாம் அதிபதியா நீசம் பெறார் பத்தியில, இவரும் ஒரு ஏமாற்றம், ஒரு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்களை சந்திப்பார்.
ம்.
ஏமாற்றம், வழக்கு விஷயங்களை சந்திப்பார்.
வழக்கு. ம்.
நல்லா பார்த்துங்க. இவருக்கு பெரும்பாலும் மன வாழ்க்கையில கவனமா இருக்கணும்.
ம்.
நல்லா பார்த்துங்க. வெளியூர்ல போய் புகழடையக்கூடியவர் உண்டு. பின் வாழ்க்கை சிறக்கும். லக்னாதிபதி பன்னெண்டில் பர்வத யோகம், எட்டுக்குடையவன் பன்னெண்டில் விபரீத rajayogam, அது வேலை செய்யும்.
ம். ம்.
ஆனா ஒரு பெரிய ஒரு ஒரு மனப்போராட்டத்திலிருந்து வெளியில வரக்கூடிய சூழ்நிலை வரும். அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயம். விருச்சிக லக்னத்துக்கு sukran.
விருச்சிக லக்கணத்துக்கு sukran neesam வருவது, ஏழு பன்னெண்டு கூட கெட்டு போறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நண்பர்களாலோ மனைவியாலோ ஒரு விரயங்களை சந்திக்க கூடும். ரைட்டா? ஒரு முறை எல்லாத்தையும் இழந்து மீண்டும் சம்பாதிக்கிறது.
ம்.
பன்னெண்டு கூட நீச்சம்.
ம்.
ஒரு தடவை இடம் வாங்கி வச்சுட்டேன், பொருளாதாரத்தில் இழந்துட்டேன், பன்னெண்டு பாவகங்களும் ஒரு பாதிப்பை தரும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து மறுபடியும் ஓடி ஜெயிச்சிருவாங்க. அவ்வளவுதான்.
ம். ஜீரோ டு ஹீரோ ஆயிடுவாங்கன்றீங்க.
ஜீரோல இருந்து மறுபடியும் ஹீரோ ஆயிடுவாங்க.
சூப்பர், சூப்பர் அண்ணாச்சி.
அதுதான்.
தனுசு லக்னத்துக்கு.
தனுசு லக்கணத்துக்கு sukran neesam பெறுவது நல்லது. தந்தையை சிறு பாதிப்புகள் தரும்.
சித்தப்பா மூத்த சகோதரம் இருந்தால் சில பாதிப்புகளை தரும், அவ்வளோதான். ஆனால் இந்த லக்கணத்துக்கு மாரகாதிபதியாக நீசம் பெறுவது இவங்களுக்கு ஹெல்த் ரீதியாக சில தொந்தரவு இருக்கும். ஜாப் ஃபஸ்ட்டு கிடைக்கிற ஜாப்பில் ஒரு சேஞ்சஸ் வரும், அவ்வளோதான். ஆனால் மறுபடியும் ஏற்றத்தை கொடுத்துரும்.
நிச்சயமா அண்ணாச்சி. மகர லக்னத்துக்கு sukran.
மகர லக்கணத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, sukran மகர லக்கணத்திற்கு sukran அஞ்சு பத்து கூடியவர், அவர் நீசம் பெறக்கூடாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கும் முதல்ல செய்யக்கூடிய தொழில் மாற்றம் வரும். சரியா? மாமன் தாத்தா வகையில இவருக்கு ஒரு வருத்தம் இருக்கும், அவங்கள ஏதாவது பாதிச்சிருக்கும். கேட்டா சார்? இருந்தாலும் இந்த லக்கணத்துக்கு அந்த இடம் ஒன்பதாம் இடம், மீண்டும் புகழை தரும்.
ம்.
ஒரு பாதிப்பு ஐம்பது பர்சன்ட், மற்றபடி உயர கொடுத்துரும்.
ம்.
ஒரு டீ ப்ரமோட்டு மறுபடியும் உயர கொடுத்துரும்.
கும்ப லக்னத்துக்கு.
கும்பலக்கணத்துக்கு sukran neecham பெறுவது நல்லது.
ம்.
கும்ப ராசிக்கோ கும்பலக்கணத்துக்கோ பாதகாதிபதியா நீசம் பெறுவது நல்லது. தாய் தந்தையோடு சேர்ந்து இருக்க முடியாது, தாய் தந்தைக்கு சில பாதிப்புகளை தரும்.
ம்.
உடல் ஆரோக்கிய குறைவில் ஒரு மருத்துவ செலவு இருக்கும் இவருக்கு, ஆனா புகழை கெடுக்காது.
ம்.
ஏன்னா பாதகாதிபதி பலம் பெறக்கூடாது.
மீன லக்னத்துக்கு.
மீன லக்கணத்திற்கு sukran கெடுவது சிறப்பே.
ம்.
ஏன்னா மூணு எட்டுக்குடையவர் ஏழாம் இடத்துல.
ம்.
இங்கே நண்பர்களாலும் மனைவியாலும் சில கவலைகள் சில வருத்தங்கள் இருக்கும். வெளியூர் போய் திருப்தி அடையாதவங்க உண்டு, வெளியூர்ல போய் சில பிரச்சனைகளை சந்திச்சவங்க உண்டு. திருமண விஷயத்துல சில பாதிப்புகளை தரும். ஆனா மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் sukran neecham பெறுவது நல்லது.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம்.
ஆமா, ஏன்னா மூணு எட்டுக்கூடிய மாரகாதிபதி, கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிட்டும் ராஜயோகம் வந்துடும். ஆனா ஒரு முறை மனைவி திருமண விஷயத்திலோ கூட்டாளி விஷயத்திலோ கவனமா இருக்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
அவங்களுக்கும் யூரின் இன்ஃபெக்ஷன், சர்க்கரை வியாதி, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும்.
ம்.
வேற ஒன்றும் செய்யாது.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்ப நம்ம உறவுகளுக்கு ஒரு கேள்வி வரும். இப்ப sukran நீச்சமா இருக்கு, எனக்கு சுக்கிர தசை நடக்குது, அது நல்லதா?
ம் சுக்கிர தசை நடக்குன்னா அப்ப சுக்கிர தசை நீசமான தசை, அப்ப எங்க நடக்கும்?
ம்.
புதன் வீட்டுல தான் உட்காந்துருக்கும்.
ம்.
அந்த புதன் அந்த புதன் வீட்டுல உட்காந்துருக்கு. அந்த புதன் தசை வரும் பொழுதுதான் நீங்க பயப்படணும்.
ம்.
அப்ப சுக்கிர வீட்டுல நல்ல கிரகம் இருந்தா ஒண்ணும் செய்யாது.
ஓ, அது அவங்களுக்கு நேரில்,
சுக்கிர வீட்டுல நல்ல கிரகம் இருக்கணும். அதுக்கப்புறம் sukran ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். அந்த நட்சத்திராதிபதி லக்கணப்படி நல்லா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா உறவுகளுக்கு அந்த சந்தேகம் வரும். இப்ப sukran நீச்சமாயிருச்சு அண்ணாச்சி, நீச்சமான சுக்கிரனை பலப்படுத்தணும், நான் என்ன பண்ணணும் அண்ணாச்சி?
ஆ சுக்கிரனை வந்து பலப்படுத்தணும். நல்லா பாருங்க, கண் சிகிச்சை முகாமுக்கு உதவணும்.
ம்.
கண் தானம் செய்யலாம், எல்லாரும் செய்ய முடியாது.
ம். ம்.
கண் சிகிச்சை முகாம் கண்ணாடி வாங்கி கொடுக்கலாம், வெள்ளி பொருள் தானம் கொடுக்கலாம், மொச்சை தானம் செய்யலாம், சுக்கிர பிரீத்தி செய்யலாம், சுக்கிரனுக்கான ஸ்தலங்களுக்கு போகலாம், இவ்வளவு செய்யலாம்.
ம். ம்.
இப்ப ஒரு கல்யாணத்துக்கு போறிய குத்துவிளக்கு வாங்கி கொடுக்க, வெள்ளி வெள்ளி கிண்ணம் வாங்கி கொடுக்கலாம். இந்த வெள்ளி பொருள் தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது.
இந்த சுக்கிர நீச்சத்துக்கு மொச்சை கொடுக்க சொன்னீங்க அண்ணாச்சி, அது வெள்ளை மொச்சை தானே கொடுக்கணும் அவங்க?
ஆமா, வெண்மொச்சை.
ஆ.
அந்த வெண்மொச்சையில கீழே நிறைய ஒரு கீழே ஒரு பேப்பர்ல போட்டு அது மேல விளக்கு வச்சு போடலாம். sukran நவக்கிரகத்துல sukran இருக்கும், அந்த சுக்கிரனையும் வழிபடலாம்.
ம். ம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோடைய அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வரலாம்.
ம்.
கோதானம், கோசாலைக்கு உதவுறது, கோதானம் பண்றது, கோபூஜை பார்க்கறது. சுக்கிரனா பசு. விளக்குக்கு நெய் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
விளக்குக்கு நெய் வாங்கி விளக்கு நெய் ஊற்றுறாங்கல்ல, அது வாங்கி கொடுக்கலாம்.
நெய். ம். ம்.
இந்த நெய் வாங்கி கொடுத்தா கோயிலில் விளக்கு ஏற்றுக்குவாங்க. மொச்சையே தானம் பண்ணலாம்.
ம்.
அப்போ சிலருக்கு மொச்சை வாங்க மாட்டோம், பயிர் பச்சைன்னு யோசிப்பாங்க.
ம்.
அப்படின்னா மொச்சையில் விளக்கு போடலாம். sukran வழிபாடு வந்து sukran வந்து இருக்கிறதுலே கூடுன வருஷம் sukran தான்.
ம். ஆமா, இருபது வருஷம் அண்ணாச்சி.
இருபது வருஷத்துக்காரங்க நல்லா பார்த்துக்கோங்க.
ம்.
அப்போ நீண்ட ஆயுள தரக்கூடியவனு sukran தான்.
ம்.
சனி அதுக்கடுத்து பத்தொன்பது வருஷம். சனியும் சுக்கிரனும் தான் கூடின வயசுக்காரங்க.
ம்.
அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியோட வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தாலும் லட்சுமி கடாட்சம் பெருகும்.
நிச்சயமா.
கோசாலைக்கு போகிறது, கோதானம் பண்ணுறது, இந்த கோதானத்தில் மிஞ்சினது எதுவுமே கிடையாது.
ம். அண்ணாச்சி, நிறைவா ஒரு சந்தேகம். சுக்கிரன் நீச்சமானவங்க கலைத்துறையில ஜெயிக்க முடியுமா அண்ணாச்சி?
அதாவது தான் சொல்லிட்டேன், sukran neecham கலைத்துறையில ஜெயிக்க முடியுமான்னா போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
ரெண்டாவது நல்லா கேளுங்க, நீச்சம் அப்படின்னா சரி சார், அதாவது எதிர்பாராத விதமாக பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுல நீச்ச கிரகம்.
ஆமா.
எப்போ அவன் நீச்சத்தனமாக முன்னேறிட்டாயா, அவன் என்னத்தை வருவான்னு நினைச்சேன், இதெல்லாம் கழிச்சு கட்டிட்டேன் உயரம் வந்துருச்சியா சார்.
ம். ம்.
குப்பையும் ஒரு நாள் உயரும், குப்பையும் ஒரு நாள் உயரும்னா குப்பையை போட்டுக்கிட்டே வாங்க, உயர்ந்துக்கிட்டே வரும்.
ம். ம். உயரும். ம். ம்.
அது மாதிரி நீச்சக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, சிரிப்பில் இருப்பாங்க, என்னத்தை வர போறாங்கன்னப்போ டக்குன்னு மேலே வந்துடுவாங்க, கஷ்டப்பட்டு மேலே வருவாங்க.
ஆமா. நிச்சயமா. பல
எதிர்பாராத திருப்பங்களை நீச்ச கிரகம் தரும்.
நிச்சயமா. பல வருடமா சினின்ற சில பேர் கடைசி வந்து நாற்பது ஐம்பது வயசுல பயங்கர ஃபெமிலியர் ஆகி நேரமே இல்லாம சுத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆஹ் ஒரு மாதிரி ரொம்ப நாள் அப்படின்னு தான் இருக்கும். சுக்க நீச்ச கிரகங்கள் இப்போ அது வந்து ஒன்பதாம் இடமா இருக்கு, அஞ்சாம் இடமா இருக்குன்னா அது யோகத்தை கொடுத்துரும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம், நீச்ச கிரகங்கள் என்ன செய்யும்னா சார், ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு டவுனை தருமோ தவிர மறுபடியும் என்ன செய்யும், எந்த ஒரு கிரகம் உங்களை தண்டிக்குதோ மறுபடியும் அந்த கிரகம் நல்லது செய்யும்.
நிச்சயமா, நிச்சயமா.
தண்டிச்ச கிரகம் உங்களுக்கு மறுபடியும் தண்டிச்ச உடனே அது அப்படி மாறிடும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்வேன் அண்ணாச்சி.